டிஎஸ்பி காதர்பாட்சா ஐயா திரு பொன் மாணிக்கவேல் மீது போட்ட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தலைமை நீதிபதி உச்ச நீதிமன்றம் அவர்களால் இன்று தீர்ப்பு தள்ளுபடி. ஆயிரம் வருடம் தொன்மையான பழவூர் நாறும்பூநாதர் சிவத்திருத்தலம். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் வருடம் பதிமூன்று தெய்வ திருமேனிகள் களவாடப்பட்டன. அவற்றுள் நான்கு அமெரிக்காவிற்கு கள்ளத்தனமாக ஏற்றுமதி செய்யப்பட்டது. ஒன்று கை அறுக்கப்பட்ட ஆனந்த நடராஜர், ரெண்டு ஆவுடையம்மாள், மூணு காரைக்கால் அம்மையார், நான்கு மாணிக்க வாசகர். இந்த நான்கு தெய்வ திருமேனிகளும் சென்னையிலிருந்து பாம்பே, பாம்பேவிலிருந்து ஹாங்காங், ஹாங்காங்கிலிருந்து நியூயார்க், அமெரிக்கா நியூயார்க், நியூயார்க்கிலிருந்து லண்டன், லண்டனிலிருந்து நீல் பெரி ஸ்மித் என்ற குற்றவாளி அறுக்கப்பட்ட கைக்கு பதிலாக புதிய கை செய்து பொருத்தியுள்ளான். இந்த தெய்வ திருமேனிகளை நியூயார்க்கைச் சேர்ந்த சுபாஷ் சந்திர கபூர் என்ற குற்றவாளி வாங்கியுள்ளான். இவைகளுக்கு அவன் வைத்த விலை இருபத்தி ஐந்து லட்சம் யூஎஸ் டாலர், ரூபாய் பதினைந்து கோடி. இந்த நான்கு தெய்வ திருமேனிகளும் மீண்டும் கள்ளத்தனமாக நேபாள் மூலம் இந்தியாவிற்கு வந்து சென்னையை சேர்ந்த பிரபல சிலை கடத்தல் குற்றவாளி தீனுதயாளன் வசம் வந்தடைந்தது. காரணம், சிலை தடுப்பு பிரிவு அதிகாரியான டிஎஸ்பி காதர் பாட்சா, டிஎஸ்பி முகமது காசிப் மற்றும் டிஎஸ்பி ஜீவானந்தம் ஆகியோர்களுடைய லஞ்ச இம்சை தாங்க முடியாமல் குற்றவாளி தீனுதயாளன் கபூரிடம் போராடி மீண்டும் தமிழகத்துக்கே கொண்டு வந்து குற்றவாளி டிஎஸ்பி காதர் பாட்சா, குற்றவாளி டிஎஸ்பி முகமது காசிப், குற்றவாளி டிஎஸ்பி ஜீவானந்தம் ஆகியவர்களிடம் திரும்ப ஒப்படைத்து விட்டான். காதர் பாட்சா மற்றும் ஜீவானந்தம் இந்த நான்கு தெய்வ திருமேனிகளும் சென்னையிலேயே உள்ள குற்றவாளி தீனுதயாளனின் அபர்ணா ஆர்ட் கேலரியில் வைத்து குற்றவாளி தினகரனிடம் வாக்குமூலம் வாங்கி கைப்பற்றியதாக எழுதி வெளிநாட்டுக்கு சென்றதையும் திரும்ப தமிழ்நாட்டிற்கு வந்து அடைந்ததையும் நீதிமன்றத்திற்கு தெரியாமல் மறைத்துவிட்டனர். ஆனந்த நடராஜர் தெய்வ திருமேனியின் இடதுகை மதுரைக்கு அருகில் உள்ள கட்டமக்கோட்டை கிராமத்தில் வைத்து குற்றவாளிகளால் அறுக்கப்பட்டது. அறுக்கப்பட்ட காரணம் அதில் தங்கம் எவ்வளவு இருக்கிறது என்பதை கண்டறிய.
இது சம்பந்தமாக மதுரையில் ஒரு கொலையும் நடந்து முடிந்துள்ளது. குற்றவாளி காதர் பாட்சா மற்றும் குற்றவாளி முகமது காசிப் மற்றும் குற்றவாளி ஜீவானந்தம் இத்திருமேனிகள் அமெரிக்காவிற்கு சென்ற சென்றதையும் மீண்டும் தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்து வ கொண்டு வந்ததையும் மறைத்து தமிழ்நாட்டில் உள்ள எட்டு குற்றவாளிகள் மீது மட்டும் குற்றம் சுமத்தி நீதிமன்ற விசாரணை நடத்தப்பட்டது. அதில் முப்பது சாட்சிகளில் இருபத்தெட்டு சாட்சிகள் நீதிமன்றத்தால் விசாரிக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு விட்டன. ஐயா திரு பொன் மாணிக்கவேல் நான்கு தெய்வ திருமேனி வெளிநாடு அமெரிக்கா சென்றடைந்து மீண்டும் தமிழ்நாட்டை வந்து அடைந்ததையும் கண்டுபிடித்து வெளிநாட்டு குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறார். அமெரிக்காவில் Kapoor, London Neil Perry Smith, New York Eleanor Abraham மற்றும் சிங்கப்பூரைச் சேர்ந்த பரமேஸ்வரி பொன்னுச்சாமி என்ற நான்கு வெளிநாட்டு குற்றவாளிகளையும், வட இந்தியாவைச் சேர்ந்த வல்லப பிரகாஷ், ஆதித்ய பிரகாஷ், சூரிய பிரகாஷ் மற்றும் டெல்லியைச் சேர்ந்த சரத்குமார் தூகர் என்ற எட்டு குற்றவாளிகள் மீதும் மற்றும் தமிழகத்தைச் சேர்ந்த குற்றவாளியான பரமதுரை வழிவிட்டான் போன்ற மறைக்கப்பட்ட குற்றவாளிகள் மீதும் ஐயா பொன்மாணிக்கவேல் வெளிநாட்டு குற்றவாளிகளை மறைத்த குற்றத்திற்காக மிக பெரிய லஞ்ச கையூட்டை பெற்ற டிஎஸ்பி காதர் பாட்சா, டிஎஸ்பி ஜீவானந்தம் மற்றும் டிஎஸ்பி முகமது காசிப் ஆகியவர்களையும் சேர்த்து மொத்தம் மறைக்கப்பட்ட பதினான்கு குற்றவாளிகள் மீது குற்றப்பத்திரிகை அனுப்பியுள்ளார். குற்றம் புரிந்த மூன்று டிஎஸ்பிகளில் டிஎஸ்பி முகமது காசிப் இறந்துவிட்டார். டிஎஸ்பி காதர் பாட்சா மட்டும் தன்னை பொன்மாணிக்கவேல் நீதிமன்ற உத்தரவை மீறி கைது செய்துவிட்டார் என்றும் ஐயா பொன் மாணிக்கவேல் மீது உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். சென்னை உயர்நீதிமன்றம் அதை தள்ளுபடி செய்துவிட்டது. தனது கைது சட்டவிரோதமானது என்று அதை எதிர்த்து குற்றவாளி டிஎஸ்பி காதர் பாட்சா உச்ச நீதிமன்றத்தில் பொன் மாணிக்கவேல் ஐயா மீது அவதூறு வழக்கு போட்டார். காதர் பாட்சா ஐயா பொன் மாணிக்கவேல் மீது போட்ட அவதூறு வழக்கானது இன்று உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் இரண்டு நீதிபதிகளால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. ஐந்து வருடத்திற்கு பிறகு ஐயா ஐஜி பொன் மாணிக்கவேல் அவர்களுக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மூலம் நீதி கிடைத்துள்ளது. இதை தமிழ்நாடு மற்றும் உலகில் உள்ள அனைத்து சைவ வைணவ ஆன்மீக பெருமக்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம்.